இது எப்படி என்னை பாதிக்கும்? என் வாழ்க்கையில் என்ன மாற்றம் வரும் என்று நீங்கள் கேட்கலாம். நமது அடுத்த வெள்ளிக்கிழமையை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள, அதன் ஒவ்வொரு கணத்தையும் நன்மையால் நிரப்ப, இந்த 5 அடுக்கு நன்மைகளை நீங்கள் அறிந்து கொள்வது அத்தியாவசியம். இவை வெறும் தகவல்கள் மட்டுமல்ல, உங்கள் ஆத்மாவை வளப்படுத்தும், உங்களை அல்லாஹ்விடம் நெருக்கமாக்கும் அருமையான வழிகாட்டல்கள். முதலாவது மற்றும் மிக முக்கியமான நன்மை, ஜும்மா நாளின் ஆன்மீக சிறப்பு. வெள்ளிக்கிழமை என்பது அல்லாஹ்வால் நமக்கு அருளப்பட்ட ஒரு மகத்தான நாள். குரானின் சூரா அல் ஜும்மா நமக்கு மிகத் தெளிவான வழிகாட்டுதலை அளிக்கிறது. ஈமான் கொண்டோரே, ஜும்மாவுடைய நாளில் தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டுவிட்டு அல்லாஹ்வை தியானிக்க பள்ளிக்கு விரைந்து செல்லுங்கள். நீங்கள் அறிபவர்களாக இருப்பின் இதுவே உங்களுக்கு மிக மேலான நன்மையுடையதாகும். சிந்தித்துப் பாருங்கள், உலக ஆதாயங்களை விட அல்லாஹ்வை நினைப்பதுதான் நமக்கு மிகச் சிறந்த நன்மை என்று அல்லாஹ்வே சொல்கிறான். இது இந்த நாளில் தொழுகை செய்வது எவ்வளவு முக்கியமானது என்பதை நமக்கு உணர்த்துகிறது. நமது உலகக் கவலைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு படைத்த ரப்புல் ஆலமீனை நோக்கி ஓடுமாறு அல்லாஹ்வே கட்டளையிடுகிறான். இப்போது இரண்டாவது நன்மை, பாவ மன்னிப்பு. இதைவிட நமக்கு என்ன பெரிய பரிசு வேண்டும்? ஜும்மா நாளில் தொழுகைக்கு வருபவர்கள் குறிப்பாக குளித்து சுத்தமான நல்ல ஆடையை அணிந்து நறுமணம் பூசி முழுமையான மன ஒருமையுடன் தொழுகை செய்தால் அவர்களின் பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒரு ஜும்மாவிலிருந்து அடுத்த ஜும்மா வரை நிகழும் சிறு பாவங்களுக்கு இந்த தொழுகை பரிகாரமாக அமைகிறது. பெரும் பாவங்களை நாம் தவிர்த்திருக்கும் பட்சத்தில். மூன்றாவது நன்மை, பரிசு தரும் மலக்குகள். ஜும்மா தொழுகைக்கு வருபவர்கள், குறிப்பாக குளித்து சுத்தமான உடை அணிந்து பள்ளிக்கு வந்தவர்கள், அவர்களுக்கு பெரும் பரிசுகளை வழங்கும் மலக்குகள் இருப்பதாக ஹதீஸ்களில் கூறப்பட்டுள்ளது. இது எவ்வளவு பெரிய பாக்கியம், சிந்தித்துப் பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜும்மா நாள் வந்துவிட்டால் வானவர்கள் ஜும்மா தொழுகை நடக்கும் பள்ளிவாசலின் நுழைவாயில்களில் ஒவ்வொரு வாசலிலும் இருந்த வண்ணம் முதன் முதலாக உள்ளே நுழைபவர்களையும் அடுத்தடுத்து உள்ளே நுழைபவர்களையும் அவர்களின் பெயர்களை எழுதி பதிவு செய்து கொண்டிருப்பார்கள். நான்காவது நன்மை, குர்பானி கொடுத்தவரைப் போன்ற பெரும் நன்மை. ஐந்தாவது நன்மை, சமூக ஒற்றுமை. ஜும்மா நாள் என்பது வெறும் ஆன்மீக பலன்களை மட்டும் தருவதில்லை, அது நமது சமூக வாழ்விலும் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்துகிறது.